ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சோழராஜ். நம்முடைய இன்றைய வீடியோ பதிவு ரொம்பவே ஒரு அற்புதம் வாய்ந்த நம்முடைய மனதை எந்த அலைவரிசையில் நாம் வந்து வைத்திருந்தோம் அப்படின்னா அந்த அலைவரிசையின் காரணமாக நமக்கு என்னென்ன பயன் கிடைக்கும், அதுவும் நாம் எந்த அலைவரிசையில் நம் மனதை எப்போதுமே நிலைநிறுத்தி இருந்தோம் ஆனால் அதனுடைய ஆற்றல் அபாரமாகவும் பல சித்துக்கள் கைவல்ய பெறும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் மட்டுமல்ல, இந்த கால ஆராய்ச்சியாளர்களும் வெளிப்படுத்திய உண்மைதான். அதனால் நாம் எப்போதுமே நம் மனதை ஆல்ஃபா ஃப்ரீக்குவென்சியில், ஆல்ஃபா அலைவரிசையில் மனதை இருக்குமாறு நாம் வந்து நம்முடைய நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படி என்பதை பற்றி தான் இந்த பதிவு. கண்டிப்பாக அனைவருக்கும் பிரயோஜனமான பதிவு. இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். எல்லா அற்புதங்களையும் நிகழ்த்தக்கூடிய ஆழ்மனதின் சக்திகள் ஆல்ஃபா, தீட்டா, டெல்டா இந்த அலைவரிசைகளில் நாம் இருக்கும்போது சாத்தியமாகுது அப்படின்றத பொதுவாக எல்லாருமே அறிஞ்ச விஷயம்தான். அதில் நம்மை அறியாமலே நாம் பல முறை அந்தந்த ஃப்ரீக்குவென்சிக்குள்ளே போயிட்டு வந்திருப்போம். ஆனால் நாம் அதை வந்து ஃபீல் பண்ணியிருக்க மாட்டோம். அதை நாம ஏற்படுத்திக்காம தானாக அந்த அலைவரிசைகளில் நாம் இருந்திருக்கிற சந்தர்ப்பங்கள் எப்படிப்பட்டது, அதை நாம் எப்படி பயன்படுத்துவது அப்படி என்பதை பற்றி தான் நாம் தெரிஞ்சிக்காம இருக்கிறோம். இப்போ நாம் அதை பற்றி பார்க்கலாம். முதல்ல ஆல்ஃபா ஃப்ரீக்குவென்சி பற்றியும் அந்த அலைவரிசைக்கு நம் மனசை எப்படி கொண்டு செல்வது அப்படி என்பதை பற்றியும் பார்க்கலாம். இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல ஜெர்மானிய மனோதத்துவ அறிஞர் ஹேன்ஸ் பெர்கர் அதீத மனோசக்திகளை ஆராய்ச்சி செய்யும் போது குறிப்பா டெலிபதி அப்படின்னு சொல்லி ஒரு மனதிலிருந்து இன்னொரு மனதிற்கு செய்தி அனுப்பவோ பெறவோ முடிந்த சக்தியை ஆராய்ச்சி செய்த போது அந்த நேரங்களில் அந்த மனிதர்கள் ஆல்ஃபா ஃப்ரீக்குவென்சியில் இருப்பதை அவர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணார். முதன் முதல்ல அந்த அலைகளுக்கு ஆல்ஃபா அலை அப்படின்னு சொல்லி பெயர் வச்சவரும் அவர்தான். அந்த சக்தி கிட்டத்தட்ட நூறு மைக்ரோ வோல்ட்ஸ் அந்த அளவுல பதிவாகி இருக்குது அப்படின்னும் அவர் அளவிட்டார். அவர் காலத்துல இந்த அலைவரிசைகள் பெரும் அளவில் ஆராய்ச்சிக்கு உட்பட உட்படுத்தப்படாவிட்டாலும் பிற்காலத்துல பெரும் அளவில் ஆராயப்பட்டுச்சு. புதிய புதிய கண்டுபிடிப்புகளை செஞ்ச பெரிய விஞ்ஞானிகளும் தங்களோட கற்பனையால காலத்தால் அழியாத புதுமைகளை படைத்த பிரபல கலைஞர்களும் யோகிகளும் அதிகமாக ஆல்ஃபா ஃப்ரீக்குவென்சில தான் அதிக நேரங்கள்ல இருந்தாங்க என்பதை அவர் கண்டுபிடித்திருக்காங்க.
பரபரப்பு மிகுந்த அதிக சக்தி செலவழித்து முயலும் மனநிலையில் தான் பெரிய வேலைகள் ஆகின்றன, அதிக வேலைகள் சாத்தியமாகின்றன என்று நாம் பலரும் இன்றும் தவறா நினைக்கிறோம். ஆனா உண்மை அதுவல்ல என்று இஇஜி போன்ற கருவிகளை கொண்டு செய்த ஆராய்ச்சிகள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. சென்ற நூற்றாண்டின் இணையற்ற விஞ்ஞானியான ஐன்ஸ்டீன் கூட தன் ஆராய்ச்சி நேரங்களில் பெரும்பாலும் ஆல்பா அலைவரிசையில தான் இருந்திருக்கிறார் என்பதை இஇஜி கருவியால் அளவிட்டிருக்கிறாங்க. அதிலும் மிகவும் சிக்கலான கணிதங்கள் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சிகளில் கூட அதிலேயே அவர் இருந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மிக மிக கடினமான கட்டத்துக்கு வந்த ஓரிரு சமயங்களில் மட்டுமே ஆல்பா அலைவரிசையில் இருந்து பீட்டா அலைவரிசைக்கு அவர் வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட அரை தூக்க நிலை அல்லது லேசான கனவு நிலை போன்றது இந்த ஆல்பா அலைவரிசையில் உள்ள நிலை என்பதை நாம பார்த்தோம். அப்படின்னா அதிக நேரங்கள்ல இந்த அலைவரிசையில உள்ளவர்கள் எல்லாம் பெரிய மேதைகளா, ஞானிகளா, படைப்பாளிகளா என்று கேட்டா இல்லை என்பதுதான் உண்மையான பதில். பல மந்த புத்திக்காரர்களும் மகா சோம்பேறிகளும் போதை மருந்துகளை உட்கொள்பவர்களும் கூட அதிக நேரம் இந்த ஆல்பா ஃப்ரீக்குவன்சியில தான் இருப்பாங்களாம் அப்படி என்பதை டாக்டர் பார்பரா பிரவுன் போன்ற ஆராய்ச்சியாளர்கள் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இது போன்ற ஆட்கள் ஆல்பா அலைவரிசைகள்ல அதிகம் இருந்தாலும் உள்ள சக்திகளை இழந்து அழிந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதில் இன்னொரு கருத்து இருக்க முடியாது. அப்படியானா முன்னாடி சொன்னதற்கும் இப்போது சொன்னதற்கும் இடையே முரண்பாடு இருக்கு என்று பலரும் நினைக்கலாம். கூர்ந்து யோசித்தால் முரண்பாடு இல்லை. ஐன்ஸ்டீன் போன்ற விஞ்ஞானிகளும் பெரிய மேதைகளும் ஆல்பா ஃப்ரீக்குவன்சியில் விழிப்புணர்வோடு முயற்சி செய்து செயல்படுபவர்களாக இருக்கிறாங்க. இந்த மந்த புத்திக்காரர்களும் மகா சோம்பேறிகளும் கிட்டத்தட்ட ஜட நிலையில் அந்த அலைவரிசையில் இருக்க, குடி மற்றும் போதையால அந்த அலைவரிசையில் இருப்பவர்கள் செயற்கையாக அங்கு இழுத்து செல்லப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அதனால விஞ்ஞானிகளும் அந்த அலைவரிசையில் செயல்பட முடியும் போது இந்த குடிகாரர்களால் அந்த அலைவரிசையில் முடங்கியே கிடக்கிறார்கள். இதை நாம் என்றும் மறந்துவிடக்கூடாது. அப்படின்னா ஆல்பா அலைவரிசைக்கு செல்வது எப்படி என்பதை பார்க்கலாம். ஆல்பா அலைவரிசையை ஒரே வார்த்தையில விளக்க வேண்டும் அப்படின்னா மிக பொருத்தமான வார்த்தை ரிலாக்ஸ். பதட்டம் இல்லாத, அவசரம் இல்லாத அமைதியான மனநிலை தான் இது. இந்த காலத்துல இந்த அமைதியான மனநிலையும் நாம சிறிது சிறிதாக இழந்துகிட்டு இருக்கிறோம். நமக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கு.
முந்த வேண்டிய ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க. கவனிக்க வேண்டிய கவலைகள், வேலைகள் ஏராளம் இருக்குது. பிரச்சனைகள், நேர குறைவு போன்ற வேறு வேறு பல இடையூறுகள் நமக்கு இருக்கும்போது அமைதியான மனநிலை எப்படி கிடைக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் கேள்வி எழும். ஆனா எந்த காரணங்களுக்காக அமைதியான ரிலாக்ஸான மனநிலை சாத்தியம் இல்லை என்று நினைக்கிறோமோ அந்த காரணங்களை முறையாக கையாள பீட்டா அலைவரிசையை விட ஆல்பா அலைவரிசை தான் சிறந்தது என்று ஆராய்ச்சிகள் சொல்லுது. பீட்டா அலைவரிசையில் இருக்கும்போது நம் சக்திகள் மிக அதிக அளவு விரயமாகிறது. அப்படி விரயம் செய்து நாம் சாதிப்பதோ மிக குறைவாகத்தான் இருக்கும். ஏனென்றால் பார்வைக்கு மிகவும் சுறுசுறுப்பாகவும் அதிவேகமாகவும் செயல்கள் நடைபெறுவது போல் தோன்றினாலும் பீட்டா அலைவரிசையில் தேவையில்லாத பரபரப்பில் நாம் சக்திகள் அதிகம் வீணாகின்றன. ஐன்ஸ்டீன் போன்ற விஞ்ஞானிகளே சிரமமான விஞ்ஞான கண்டுபிடிப்புகளையும் ஆல்பா அலை அலைவரிசையில செஞ்சு வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அப்படின்னா நம்மை போன்றவர்கள் அதை பின்பற்றுவது அல்லவா புத்திசாலித்தனம்? முதல்ல தினமும் அதிகாலை அரை மணி நேரமும் இரவு அரை மணி நேரமாவது அமைதியாக இருக்க முயற்சி செய்யணும். அமைதியான ஒரு இடத்துல அமரணும். இயற்கை அழகு நிறைந்த இடமாவோ ஜன சந்தடி அதிகம் இல்லாத இடமாகவோ இருந்தா மிகவும் நல்லது. இல்லைனாலும் பரவாயில்ல, தனியாக ஒரு அறையிலையாவது அமர்ந்துக்கணும். இசைப்பிரியராக இருந்தால் வார்த்தைகள் இல்லாத இசையை கூட நீங்க இருக்கும் இடத்தில் தவழ விடலாம். வார்த்தைகள் கலந்த இசையினால் அந்த வார்த்தைகளின் பொருள், அதன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்று மனம் தீவிரமாக செயல்பட்டு பீட்டா அலைகளுக்கு போய்விட வாய்ப்பு அதிகம். கொஞ்ச நேரம் உங்கள் மூச்சில் கவனம் வச்சா போதும். உள்ளிழுக்கும் காற்று, வெளியே விடும் காற்று இரண்டிலும் கவனம் வையுங்கள். நீங்களாக எந்த மாற்றத்தையும் மூச்சில் செய்யக்கூடாது. குறிப்பாக எதை பற்றியும் சீரியஸாக நினைக்காதீர்கள். மூச்சு ஒரே சீராக மாற ஆரம்பிக்கும். இயற்கை அழகு நிறைந்த சூழ்நிலையில் இருந்தால் அந்த அழகை ரசிக்க ஆரம்பியுங்கள். நீங்கள் இருப்பது உங்கள் அறையில்தான் என்றால் கண்களை மூடிக்கொண்டு நீங்கள் மிகவும் ரசிக்கும் இயற்கை சூழ்நிலையை உங்கள் கற்பனையில் வரவழைத்துக் கொள்ளுங்கள். மலைசாரல், நதிக்கரை அல்லது கடற்கரை போன்ற ஏதாவது இடத்தில் நீங்கள் இருப்பதை நினைத்து கொண்டு ரசியுங்கள். மூச்சு சீராகி மனமும் அமைதி அடையும் போது ஆல்பா அலைகளில் இருக்க ஆரம்பிக்கும். ஆழ்மன சக்திகள் அடைவது உட்பட எந்த தீவிரமான சிந்தனையும் இந்த நேரத்தில் வேண்டாம். இப்போதைய ஒரே குறிக்கோள் ஆல்பா அலைகளில் பயணிப்பதுதான். அந்த அலைவரிசைக்கு நம் விருப்பப்படி தினமும் போய் வருவதுதான். சிலருக்கு ஆரம்பத்தில் உறக்கமே வரலாம், பரவாயில்லை. இயற்கை சூழலுக்கு போக முடியவில்லை, எனக்கு கற்பனையும் வராது என்றாலும் பரவாயில்லை. அப்படிப்பட்டவர்கள் மூச்சின் சீரான போக்கில் மட்டும் கவனம் வையுங்கள். ஆல்பா ஃப்ரீக்குவன்சியிலிருந்து பாருங்கள் உங்கள் நிலை எவ்வாறு உயர்கிறது என்பதை.
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.